thalapathyvijay தான் சிஎம். ஒரு தொண்டனா நான் வந்து இதை வந்து உறுதியாக அடித்து சொல்கிறேன். எதுக்காகனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்கிறாரு இரநூறு தொகுதியை நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்றாரு. ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு இரநூறு தொகுதியை வந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம். தமிழ்நாட்டில் இருக்கிறதே வந்து பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தான். இவங்க பாட்டு நான் இரநூறு இரநூறு இவங்க கற்பனைக்கு வந்து ஒரு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஸோ இங்கே என்ன ஐநூறு தொகுதியாக இருக்குது, இவங்க பாட்டு சொல்கிறாங்கன்னா அப்போ நாங்களும் சொல்லுவோம்.
எனக்கு நீங்கள் இப்போ கே இப்போ சொன்னீங்கல்ல, அதுலேருந்தே நான் உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்கலான்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இப்போ உதாரணத்துக்கு ச- திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களோ இல்லை அதிமுக தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இரநூறு தொகு தொகுதி வெல்வோம்னு சொல்கிறது வந்து அவங்க கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு ஐம்பது ஆண்டுகளாக தேர்தலை சந்திச்சு அந்த பேட்டர்ன் அந்த இம்- இதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அனாலிசிஸ் வச்சு அவங்க சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இது வரைக்கும் எந்த ஒரு தேர்தலையுமே சந்திக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் புறக்கணிச்சு, அதுக்கப்புறம் நடைபெற்ற இடைத்தேர்தல் தேர் இடை இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சு, வந்தால் ராஜாவாக தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தால் இர சிஎம்மாக தான் வருவேன், கிட்டத்தட்ட எம்எல்ஏ அந்த எதுக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்னு வர vijay எப்படி இரநூறு தொகுதிகளை வெல்வார் அப்படின்னு உறுதியாக சொல்கிறீங்க?
ம் பஞ்சாப்ல சிஎம் ஆனாங்கல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சி ஆம் ஆத்மி சிஎம் ஆனவர் பகவந்த் மான் ஒருத்தர். அதுக்கு முன்னாடி எத்தனை ஆண்டு காலமாக காங்கிரஸும் bjp யும் இந்தியாவில் இருந்தாங்க. எப்படி சடனாக வந்து வின் பண்ணார் ஒரே எலெக்ஷனில்? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அதே அலைதாங்க. என்றைக்குமே தேர்ட் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது தேவை அப்படிங்கிறது எப்பவுமே இருக்குது. அது நேஷ்னல் லெவல்லையும் ஸ்டேட் லெவல்லையும். அது நம்ம ஐம்பது வருஷம் இருந்தாங்க, எழுபது வருஷம் இருந்தாங்க, நீங்கள் நூறு இரநூறு வருஷம் கூட இருங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. ஆனால் எப்படி வந்து வந்தோம், வந்த ஸ்பீடில் எப்படி அடித்தோமா அதுதான் முக்கியம். இன்றைக்கி கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்திலையும் இத்தனை வருஷமாக இருக்கிறாங்க. எது தனிச்சு, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தனிச்சே இருக்கிறாங்க. அன்புமணி அவர்கள் வந்து என்னென்னவோ பண்ணார். முதல் நாள் முதல் கையெழுத்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படி இப்படின்னு என்னென்னவோ பண்ணார். ஆனால் பார்த்தோம் அப்படின்னா அவரால் ஒரு சீட்டு, ஒரு எம்எல்ஏ சீட்டு வின் பண்ண முடியலையே. அப்போ எங்களோட கட்டமைப்பு வந்து ஐம்பது வருஷத்துக்கு நிகரான ஒரு கட்சிக்கு இந்த கட்டமைப்பு இருக்குன்னா அதை பில்டு பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் அவர் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. அதை அதை பில்டு பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு. அது எப்படி நீங்கள் இல்லைன்றீங்களா?
இல்லை, அது வந்து எப்படி உங்களுக்கு விசிபிளாக தெரியுது?
எங்களுக்கு இல்லை ப்ரோ. இப்போ ஒரு கூட்டம் கூட்டணும்னா டிஎம்கேவோ இல்லை ஏதோ ஒரு கட்சியோ ஏதோ ஒரு பெரிய பெரிய கட்சி என்ன பண்ணுறாங்க, எப்போ ஒயிட் ஷர்ட்டும் பிளாக் பேண்ட்டும் போட்டு வந்துருங்கப்பா, முந்நூறுரூவா இந்த இடம் லொக்கேஷன் <laughs> அனுப்பிச்சி விட்டுறாங்க. எங்களுக்கு எதுவுமே இல்லை. சும்மா ஒரு மீட்டிங் போட்டார், ஒரு ப்ரொட்டஸ்ட்டு, இருபத்தி நாலு பேருக்கு வந்து லாக்கப்பில் அந்த விஷயம் சம்ம கூட்டம் பார்த்தீங்களா? எதுவுமே இல்லை. ஒரு மனுஷனுக்காக வர கூட்டம், அவ்வளோ ஒரு பெரிய கூட்டம்.
இல்லை, அது எப்படி வந்து நீங்கள் கரெக்டாக காசு இல்லாமல் வந்ததுன்னு உங்களால் சொல்ல முடியும்?
எப்படி அது பாசிபிள்?
ஏன் அது நீங்களும் காசு கொடுத்து முந்நூறு ரூபாய்க்கு பதில் நானூறு இல்லை நானூற்றி ஐம்பது கொடுத்து அதே ஒரு குவார்ட்டர் கோழி பிரியாணி, வெள்ளை சட்டை, கருப்பு பேண்ட்டு இல்லை காக்கி பேண்ட்டோ போட்டுட்டு வந்திருக்கலாமே.
அங்கே வந்தவங்களாம் அப்படி வரலையே.
எப்படி சொல்றீங்க தலைவா? எப்படி சொல்றீங்க?
அங்கே நம்ம கண்ணால் பார்த்தது தானே சொல்கிறோம். நம்ம நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே ப்ரோ இருக்கிறோம்.
நீங்க போய் பாத்தீங்களா?
நம்ம அந்த கட்சியில் இருக்கிறோம், நடக்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கோட்டருக்கும் கோழி பிரியாணி, அதாவது அவர் இதை விட பெரிய கூட்டத்தை கூட அவரால் சேர்க்க முடியும். ஆனால் என்னென்னா குழந்தைங்க, இந்த வீட்டில் இருக்கிற லேடிஸ்லாம் அந்த அது வந்து சினிமா ஃபேன் பேஸ் ஆகிடும். பட் இது வந்தது பார்த்தோன்னா முழுக்க முழுக்க ஒரு மனுஷனுக்காக மட்டும்தான். ஒரு மாற்றம் வந்து முன்னேறணும், அடுத்த வந்து வேறு லெவலில் தமிழ்நாடு வரணுன்றதுக்காக கூட்டம் வந்த கூட்டம் தான் இது. வந்து காசு கொடுத்தோ எது பண்ணியோ வந்து கூட்டம் டிஎம்கேக்கு வராங்க, காசு இல்லாமலாம் வராங்க, ஒத்துக்கிறேன். ஏடிஎம்கேவுக்கும் வராங்க, ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. பட் டிவிகேவுக்கு வர்றது முழுக்க முழுக்க ஒரு ஆட்சி மாற்றம் வந்து நடக்கணும்.
சரி, இதுக்கு முன்னாடி வந்த அரசியல் தலைவர்கள், அதாவது சினிமாலேருந்து வந்த அரசியல் தலைவர்களுக்கும் விஜய்க்கும் என்ன வித்தியாசம்?
ம்
உதாரணத்துக்கு கமல திரு கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு தேர்தலில் போட்டி போட்டுட்டு திரும்ப தன்னோட கட்சியை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல ஐக்கியமாக்கிட்டாரு. அந்த மாதிரி vijay பண்ண மாட்டாரா? இதே த த தவறத்தான் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் பண்ணார். ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சார். அதுக்கப்புறம் தனியாக நிற்பேன்னு சொல்லிட்டு அவர் அவரோட கதை கதை என்னன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ நாங்கள் விஜயை நம்பி ஓட்டு போட்டு இப்போ திரும்ப vijay அதே தவிர vijay பண்ண மாட்டாரா அப்படிங்கிறதான் எங்களோட அடுத்த கேள்வியாக இருக்குது.
இல்லை, இப்போது பவன் கல்யாண் வராரு, கட்சி ஸ்டார்ட் பண்ணுறாரு, சந்திரபாபு அவர் கூட கூட்டணி வைக்கிறாரு, bjp கூட கூட்டணி வைக்கிறாரு, அதுக்கப்புறம் பிஎஸ்பி கூட போனார், நான் மூன்றாம் மணி வைக்கிறேன், எல்லாமே பண்ணார். இப்போது கூட்டணி, இப்போ என்ன வந்து நீங்கள் கேட்டீங்கன்னு வைங்களேன், கமல் சாருக்கு வந்து vijay அவர்களை விட பெரிய நாலேஜ் இருக்குது. அவர் நினச்சா பிரைம் மினிஸ்டர் ஆகிற அளவுக்கு கூட அவருக்கு நாலேஜ் இருக்குது. ஆனால் அவர் வந்து சும்மா ஏதோ இப்போ ஒரு சோஷியல் மீடியாவில் இப்போ பா பாருங்கள், டி அப்படின்னா டிடிஎஃப் வாசன் அவருக்குன்னு ஒரு கூட்டம் வருது, தன்னைத்தானே vijay நினச்சிக்கிட்டு ஒரு இடத்துல போயிட்டு இப்படி கை காட்டுறது அப்படி கை காட்டுறது அது மாதிரி பண்ணி அந்த மாதிரி ஒரு மாதிரி தான் பண்ணிட்டார் கமல் சார். கமல் சார் செம்ம மனுஷன், அவர் பாலிடிக்ஸுக்கு தேவை தான். ஆனால் அவருக்கும் அவரையும் இவரையும் வந்து நம்ம கம்பேரே பண்ண முடியாது. அவர் ஏதோ ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நல்லா தான் வந்தார், ஏதோ ஒரு இடத்துல அவர் மிஸ் பண்ணிட்டார். இப்போ vijay அவர்கள் வந்து அப்படி கிடையாது. அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாசு இருக்குது, தலைவனுக்கு உண்டான தகுதி அவருக்கு இருக்குது, அவர் பின்னாடி நம்பி போகலாம். ராஜ்மோகன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், bjp கூட எந்த காலத்துலையுமே கிடையாது. சப்போஸ் ஒரு ஏதோ ஒரு இதில் வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலுமே, ஏன்னா இந்தியாவில் ரெண்டு கட்சி தான் இருக்குது, ஒன்று காங்கிரஸ், இல்லைனா இது இதுக்கு மூன்றாம் அணி. எனக்கு தெரிஞ்சு தளபதி என்ன பண்ணுவார் அப்படின்னா, bjp கூட போகிறத விட்டுட்டு மம்தா பானர்ஜி மாதிரி ஒருத்தரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக வச்சுட்டு இருக்கிற கே சந்திரசேகர் ராவ் இருக்கிற எல்லாரையுமே வந்து ஒரு மூன்றாம் அணியாக வந்து உருவாக்கி அப்படி வேணால் போவாரே தவிர bjp கூட வர்றது அப்படிங்கிறது டவுட்டு தான்.
உங்களோட கட்சி கொள்கை என்னன்னு தெளிவாக சொல்லுங்க.
எங்களோட கட்சி கொள்கை என்னென்னா, ஊழல் செய்யக்கூடாது, கரப்ஷன் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தான் எங்களோட கொள்கை.
ஆம் ஆத்மி பார்ட்டி. அப்புறம்
இது இதுதான் மெயினாக கொள்கை. இந்த கொள்கைன்னு வந்து நீங்கள் லிஸ்ட்டு வந்து போடுறதை விட நாங்கள் எதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறோம்.
அது ஆம் ஆத்மி பார்ட்டியோட கொள்கை சொல்லுங்க. எதெல்லாம் பண்ண மாட்டீங்க?
அதுதான் சொல்கிறேன். இந்த லஞ்சம் வாங்குறது, ஊழலை வந்து இது பண்ணுறது, அப்புறம் இந்த எவனாவது ஒருத்தன் தகுதியே இல்லாதவனே எவனா வந்து ரவு இது பண்ணி சுற்றிட்டு இருக்கிறான், பொறுக்கித்தனம் பண்ணிட்டு சுற்றிட்டுனா அவனை கூப்பிட்டு வந்து பெரிய அரசியல்வாதி மாதிரி வச்சு இனோவா காரில் போக வைக்கிறது.
நெக்ஸ்ட்டு அப்புறம்
இன்றைக்கும் பாருங்கள், தலைவர் கஷ்டப்பட்டவங்க, மளிகை கடை வச்சவங்க, ஆட்டோ ஓட்டினவங்க, இப்படி மாதிரி கஷ்டப்பட மீனவர் சமூகத்தை சேர்ந்த கஷ்டப்படுறவங்க, அவருக்கு அந்த காலத்துலேருந்து கூட இருந்த அடித்தட்டு மக்களை தான் இன்றைக்கி வந்து பொசிஷனில் வச்சிருக்கிறாரு, பெரிய பெரிய பொசிஷனில். அண்ணன் ஈசிஆர் சரவணன் என்னென்னு எடுத்து பாருங்கள், அவரோட பொசிஷன் என்னென்னு. இன்றைக்கி அண்ணன் வந்து பெரிய லெவலில் இருக்கிறாரு.
தலைவர் இவர் செயலாளர் அப்படிதான், ஆனந்த் சாரும் அப்படிதான். அவரும் வந்து ஒரு சாதாரண ஒரு அடித்தட்டு ஒரு மக்கள், ஒரு சாதாரண ஒரு மனிதர் இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் இருக்கிறார். இதுதான் எங்களோட கொள்கையை. சாதாரண மனிதனையும் ஒரு ச- சக மனிதனையும் வந்து ஒரு அழகு நல்ல ஒரு பொசிஷனில் வச்சு அழகு பார்க்கறது மட்டும்தான் கொள்கையே. இது வந்து நாங்கள் ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் என்னென்ன சொன்னீங்கன்னா, லஞ்சம் வாங்கக்கூடாது, ஊழல் இருக்கக்கூடாது, இனோவா காரில் கொலை பண்ணவனோ ரேப் பண்ணவனோ போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ம்
இப்படித்தான் எல்லா கட்சியும் மேடையில் பேசிட்டு பின்னாடி பண்ணுறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன விதத்தில் வில விதிவிலக்கு?
எல்லா கட்சியில் இருக்கிற ஃபாலோவர்ஸும் பாருங்கள், எங்கள் டிவிகேல இருக்கிற ஃபாலோவர்ஸை பாருங்கள், ஃபாலோவர்ஸ் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள், எவ்வளோ மெச்சூர்டாக இருக்காங்க, எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு பாருங்கள், எவ்வளோ பெண்கள் இருக்காங்கன்னு பாருங்கள், படித்த பெண்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து இருக்கிறாங்க. எது யாராவது தத்தி தற்குறி மாதிரி எதனா நீங்கள் வந்து ஏதாவது கேவலப்படுத்தினா கூட எவ்வளோ பேஷன்ஸோடு அதை வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போகிறாங்க. திரும்ப வந்து போயிட்டு சண்டை போடுறது, ஒரு சீப்பாக அவங்கள போட்டு அடிக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. ஒரு மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க.
இல்லை, இந்த மெச்சூரிட்டி வந்து உங்ககிட்ட இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும்.
இப்போ டிவிகேல
எப்படி எப்படி ம்
உதாரணத்துக்கு எப்போ vijay அஜித் சண்டை, நான் வந்து இதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், vijay அரசியல் வரத்துக்கு முன்னாடி எப்போ vijay படம் வந்தாலும் சரி, அஜித் படம் வந்தாலும் சரி, vijay ரசிகர்கள் அஜித் ரசிகர்களுக்கு
மைக்கு கொஞ்சம் கீழே இருக்கு.
ம்
vijay ரசிகர்கள் அஜித் ரசிகர்களை தாழ்மை தரம் தாழ்ந்து பேசுகிறதும், அஜித் அவங்க பதிலுக்கு இந்த மாதிரி பேசுகிறதும் அப்படி தான் ஹிஸ்டரி இருந்திருக்கு. நீங்கள் அதே டீமை தான் கொண்டு வந்து உங்களோட ஆன்லைன் ப்ரெசன்ஸில் ஆரம்பித்து அதை அதே டீமை தான் கொண்டு வந்து நீங்கள் உங்களோட டிபேட்டுக்கும் அனுப்புகிறீங்க, எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறீங்க. அரு அவங்க தான் வந்து உங்களை அறிவுசார் பி பிரிவு இயக்கம் அவங்கள தான் கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருக்கீங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி மாற்றத்தை எதிர்பார்க்கணும் மார்க்க எதிர்பார்க்க முடியும்? ஹிஸ்டரி உங்களோட ஹிஸ்டரியே அப்படி தான் இருக்கும்போது நாங்கள் எப்படி உங்களோட ஃப்யூச்சரில் நம்பி வர்றது?
ஹிஸ்ட்ரி வந்து சினிமா வேற ப்ரோ. அதாவது ஒரு விஷயம் நல்லா எடுத்துக்கோங்க, முப்பது அஜித் ரசிகர்கள் அவங்க கை காசு போட்டு பேனர் வச்சு டிவிகேல ஜாயின் பண்ணி அவங்க வந்து ஃபோட்டோ போட்டு வச்சிருக்காங்க பேனரில். நாங்கள் tvk நாங்கள் vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ எங்கே போச்சு ஹிஸ்ட்ரி? அதை விடுங்க, அது ஒரு சின்ன இது, ஒரு விராட் கோலியா இல்லை தோனியான்னு சண்டை போடும்போது நம்ம போடுவோம். ஆனால் இந்தியான்னு வரும்போது அவரும் ரன் அடிக்கணும், இவரும் ரன் அடிக்கணும், அப்படிதான். அன்னைக்கு அப்படி ஒரு ஒற்றுமை வந்து இருக்குது ரெண்டு பேர்கிட்டயும். இன்னைக்கு we- Vijay sir ஃபேன்ஸை விட vijay சார் ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவருக்கு, அஜித் சார் ஃபேன்ஸ் அந்த அளவுக்கு எண்பது சதவீதம் எ- எண்பது சாரி ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் அஜித் சாரோட ஃபேன்ஸ் ஓட்டு யாருக்குன்னா thalapathyvijay அவர்களுக்கு தான். அதெல்லாம் வந்து அந்த அதெல்லாம் சும்மா சண்டை அதெல்லாம்.
சரி, சும்மா சண்டைனா உங்கள் கட்சியில் தாவேக்கால அந்த ஒரு பெண்மணி இருந்தாங்கள்ல, ஒரு பிரச்சாரம், அவங்க பேர் என்னது,
யாரு?
வைஷ்ணவியா?
ம் வைஷ்ணவ்.
வைஷ்ணவின்னு இருந்தாங்க. ஸோ அவங்க ஏதோ சூழ்நிலை அது இதுன்னு திமுகவுக்கு போயாச்சு. அவங்கள எந்த மாதிரி கட்சி ஆளுங்கெல்லாம் ட்ரீட் பண்ணாங்க, எந்த மாதிரி பண்ணாங்க?
ம்
அப்படியே மற்ற எல்லா கட்சியும் மாதிரி தானே அந்த ஒரு அதுக்கப்புறம்
அதாவது ப்ரோ, கரெக்டு ப்ரோ. ஆனால் ஒரு நியாயம் இருக்குது. அதாவது வைஷ்ணவி எல்லாம் வந்து நீங்களே எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன பொண்ணு இருபத்தி ரெண்டு வயசு இருக்குமா, அந்த பொண்ணுக்கு இருக்கிற ஒரு ஒரு அரசியல் நாலேஜுக்கு அந்த பொண்ணு பண்ணுற ஒர்க்குக்கு இந்த இப்போ டிஎம்கேல ஏடிஎம்கேலாம் வந்து சேர்க்க கூட மாட்டாங்க. சும்மா ஒரு பத்தோ ப பதினொன்னா வச்சுருப்பாங்க. இன்றைக்கி டிவிகேலேருந்து வெளியே வந்ததுனால அந்த பொண்ணுக்கு இம்பார்ட்டன்ஸ் தராங்க. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு யங்ஸ்டருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு பிளேஸ்மெண்ட் கொடுத்தா, நேற்று வரைக்கும் வந்து tvk சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே போயிட்டு வந்து tvk ஒரு மொக்க வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் யாருக்கு தான் ப்ரோ கோவம் வராது?
அது சமுதாயத்தில் நடக்கிறது தாங்க.
எனக்கே கோவம் வரும்.
அதை நீங்கள்
சமுதாயத்தை நடத்துல உனக்கு பிடிக்கலன்னா நீ வந்து தனியாக போய் நில்லு.
நீங்கள் மற்ற கட்சி மாதிரி இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப் அப்போ மற்ற கட்சி மாதிரியே ஷேமிங் பண்ணுறது, பின்னாடி ட்ரோல் பண்ணுறதெல்லாம்
ஆமாம், மற்ற கட்சியை விட ஷேமிங் பண்ணதை விட கம்மியாக தான் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கேவலமாலாம் பண்ணல
அப்ப பண்றீங்கன்னு ஒத்துக்கிட்டீங்க.
கம்மியாக பண்ணுறது சரி, அப்போ பண்ணுறீங்களா?
ப்ரோ. ஒரு கருத்து கூட இது பண்ணலன்னா எப்படி ப்ரோ?
கருத்து சரி, நீங்கள் ஆன்லைனில் இது கட்சிக்காகன்னு ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறது ஒரு டீம் இருக்கும்ல,
கரெக்டு ப்ரோ. அவங்க என்ன கருத்தை வந்து பதிவு பண்ணாங்க, அதாவது அதுதான் சொல்கிறேனே, உனக்கு நேற்று வந்து சூப்பராக இருந்தது, நேற்று உனக்கு இனிச்சது, இன்னைக்கு உனக்கு கறிக்குது கசக்குதுன்னா உனக்கு எப்படி அது?
அவங்க
அதை தான் நான் கேட்குறேன்.
அது கண்டுக்காமல் போகிறது தான் சரியான ஒரு அரசியல் அணுகுமுறையை தவிர
அது எப்படி ப்ரோ கண்டுக்காம போக முடியும்? ஏன் ப்ரோ நீ போயிட்டு வந்து நீ அந்த பொண்ணை தான் சொல்கிறேன், வைஷ்ணவியே வந்து என்னன்னா இவ்வளோ நடந்தது அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் இப்படி நடந்ததுங்க, அப்படி நடந்ததுங்க, தமிழ்நாடு இப்படி நடந்ததுன்னு பேசுது அந்த பொண்ணு. அடுத்த நாளே போயிட்டு நீ வந்து அங்கே போயிட்டு அது சூப்பர், ஆஹா அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை சூப்பர் நீ சொல்கிறேன்னா கோவம் வருமா வராது? யாராக இருந்தாலும் கோவம் வரும் ப்ரோ. ஏன் ப்ரோ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அசிங்க அசிங்கமாக பேசுறாரு, அதை விடவா ப்ரோ நாங்கள் பேசிட்டோம்?
அது அரசு.
<laughs> சொல்லுங்க ப்ரோ. பச்சை பச்சையாக கேட்குறாரு, எவ்வளோ கேவலமாக இந்த வார்த்தையெல்லாம் அவ்வளோ மோசமாக பேசுகிறாரு, அதை விடவா ப்ரோ இது?
சரி,
இது ஒன்றுமே இல்லை ப்ரோ. இது இது ஒரு கமெண்ட் அவங்க வைக்கிறாங்க, இவங்க வைக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க மேலே ஃபால்ட்டை வச்சுட்டு இங்கே சில சரி எல்லா இடத்துலையும் எல்லா கட்சியிலும் டாக்ஸிக்காக இங்கே வந்து ஒரு நான் ஒரு பத்து பேர் வந்து இப்போ கமெண்ட்டு ஒரு தலைவர் மேலே இருக்கிற ஒரு அன்புனால சொ சொல்லியிருப்பாங்களே தவிர பர்பஸாலாம் யாரும் பண்ணுறதில்ல. அந்த பொண்ணு அப்படி கோவம் அப்படின்னா இங்கே யாருமே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரிலாம் இல்லை. இன்னமும் மெச்சூர்டாக யங்ஸ்டர்ஸ் வந்து அவ்வளோ ஒரு தெளிவாக தான் இருக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரோ, தளபதி என்ன சொல்கிறாரோ, அவருடைய பேருக்கு வந்து களங்கம் விளைவிக்கிற அளவுக்கு யாருமே நடந்துக்கிறது இல்லை
ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? என்னெல்லாம் செயல் திட்டம் வச்சுருக்கீங்க?
ப்ரோ. அதுதான் ப்ரோ, தமிழ் மக்கள் தமிழ்நாட்டுக்கு நல்லது. மொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, நெசவாளர்கள், மீனவர்கள், விவசாயிகள், எல்லா மக்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயங்களை வந்து பண்ணணும். அதை தான் வந்து தளபதி அவர்கள் பண்ணுவார். ஒரு தலை ஒரு தமிழ்த்தாயின் த தலைமகனாக வந்து பண்ணுவார். ஸோ அது வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு எட்டு மாதத்தில் உறுதியாக சொல்கிறேன், அவர் தான் சிஎம்.